Welcome to my channel. இப்போது ஐல் ஆஃப் மேன் அந்த தீவுக்குள்ளே காரில் போயிட்டுருக்கோம். எல்லாம் ரோடு எப்படி இருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. ரொம்ப அழகான ஒரு காட்சிகள். எங்கே சுற்றினாலும் இதே மாதிரி தான் இருக்குது. எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த த்ரோட்டு மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. எனக்கு கரெக்டாக வேலை செய்யவே மாட்டேங்குது. ஆமாம், சவுண்டு வரல சவுண்டு வரல இப்படியே போயிட்டுருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு வந்து என்னுடைய டோ டோனே மாறிடுச்சு. சரி, ஓகே, ஏதோ வர்ற சவுண்டை வச்சு பேசிகிட்டு இருப்போம். என்ன கூட்டம் இருந்தாலும் இல்லைனாலும் சிக்னலை மதித்து நாங்கள்லாம் போகிறோம். எல்லாருமே இப்படி தான் போகிறாங்க. பக்கத்தில் கேஎஃப்சி சிக்கன், அங்கே தான் ரெண்டு வேளை சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இந்த ரோட்டில் தான் அந்த Isle of Man T T race நடக்க போகுது. ஆனால் அதெல்லாம் பார்க்கணும். நான் அது தனியாக அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ஊரை சுற்றி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். நாங்களும் சுற்றி பார்க்குறோம், நீங்களும் பாருங்கள். நாங்கள் எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். எல்லாம் ஒரு நீட்டான ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே வர்றாங்க எல்லா காரு வண்டி எல்லாமே. சல்லு சல்லுன்னு ஓவர்டேக் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் அந்த வேலையே இல்லை. அவங்க போகிறதே ஒரு நார்மல் ஸ்பீடு கரெக்டாக போகிறாங்க. அதனால் நாமளும் பயம் இல்லாமல் போகலாம். அந்த வானத்துக்கும் அந்த பச்சை பசேல்னு இருக்கிற அந்த மரங்களுக்கும் நேர்த்தியாக அமைஞ்சிருக்கிற அந்த வீடுங்களுக்கும் பார்க்கவே ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ரவுண்டானா அது எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. கொஞ்சம் சிட்டி அவுட்ருக்கு வெளியே வந்துட்டோம். இந்த தீவுக்குள்ளேயே தான் இந்த வெளியே அங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற இடமெல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த மரங்களுக்கு அந்த பக்கம்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் வயல்வெளி. அதில் என்ன பயிர் அப்படின்னு தெரியல. இது நான் டப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது, அங்கே பெல் அடிக்குது, கேட்குதா? காரில் போயிட்டுருக்கும்போது காருக்குள்ளே இருந்தவங்கெல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்களா, அதனால் அதை பூரா வாய்ஸ் கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த இயற்கை அழகு, செயற்கை அழகு, இதை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. போகிற வழியில் ஒரு சில இடத்துல அங்கங்கே நிற்கும் நிறுத்தும்போது, முக்கியமான இடத்துல நிறுத்தும்போது அது என்னங்கிற சொல்கிறேன். பெருசாக வரலாறெல்லாம் சொல்ல முடியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக சொல்கிறேன். அதில் ஒன்று ரெண்டு ரைட்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஏன்னா ரொம்ப டீப்பாக போனால் தான் அதனுடைய வரலாறு தெரியும். அந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு நமக்கு அந்த ஞானமும் இல்லை, லாங்குவேஜும் ஒத்து வராது. இங்கிலீஷில் கேட்கணும், அவங்களும் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, நமக்கு இங்கிலீஷெல்லாம் ஒத்து வராதுங்கிறதுனால நான் சைலண்ட்டாக போயிட்டு அப்படியே ஒரு வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்றேன். நீங்களும் பொறுத்து கொண்டு கேளுங்கள். என்னுடைய வாய்ஸ் கரெக்டாக ஆகணுன்னா நான் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வரணும். அந்த ஹீட் கிளைமேட்டுக்கு வந்தால் தான் நம்ம வாய்ஸ் கரெக்டாக வரும். பார்ப்போம். நம்ம நிறையா யூடியூப் நண்பர்கள் இந்த மாதிரி துண்டக்கட்டிலேயே பேசி விளாக்கெல்லாம் போடுறாங்க. அது அவங்களுடைய வாய்ஸ் அப்படி தான், அதுவும் நல்லா தானே இருக்குது. அது மாதிரி நினச்சி இதையும் கேளுங்க. எல்லாம் ஒரு மெமரபுள். இங்கே நான் பார்க்குறத விட இங்கே இப்போ பாருங்கள், இப்போ அங்கே தூரத்தில் சிவப்பு கலரில் தெரியிறது வந்து லக்ஸே வீல்னு சொல்கிறாங்க. லக்ஸே வீல் அப்படின்னா அது வந்து பெரிய ராட்டினம் மாதிரி இருக்குது. அதில் வந்து தண்ணீர் கொட்டும்போது அதை சு சுட் சுற்றுது, அதிலிருந்து பவர் எடுக்கிறாங்க. அது ஒரு இந்த ஏரியாவுக்கு ஒரு அட்ராக்ஷன். அது எவ்வளோ பெரிய வீல் பாருங்கள், அது அப்படியே சுழலும் பாருங்கள். அந்த சுழற்சியில் பவர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி கம்மியாக தான் வருது, ஆனால் வந்து ஓரளவுக்கு அது எவ்வளோ பவர் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறி இருக்குது. அந்த பக்கத்தில் போய் பார்த்தோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அது இந்த வீடியோவில் போடல, அடுத்த வீடியோவில் பக்கமாக ஃபோட்டோ இருக்கும், எடுத்து போடுறேன். இவர் நம்ம கிராண்ட்சன், கேமரா பக்கத்தில் கொண்டு போனவே கத்துறாரு. அவருக்கு படம் பிடிக்கிறது பிடிக்காது. ஃபோட்டோவுக்கு மட்டும் போஸ் கொடுப்பான், வீடியோ எடுக்கிற அப்படின்னா அவனுக்கு பிடிக்காது. இது டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் அந்த ஏரியாவுக்கு. அந்த டிடி ரேஸ் நடக்கக்கூடிய பாதையை வந்து அப்படியே மேப்பில் போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் சுற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
முழு சுற்றளவும் பார்த்தோம்னா ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே வரும் அந்த தீவினுடைய சுற்றளவு. அந்த தீவினுடைய நீளம் வந்து ஐம்பத்தி எட்டு மைலு, அகலம் பதினாலு மைல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுற்றளவு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த கடற்கரையோரமாகவே சுற்றி வந்தோம்னா நமக்கு ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வரும். இது மாதிரி வின்டேஜ் காரெலாம் கூட வச்சுட்டு சுற்றுறாங்க. அழகாக போயிட்டு வந்துகிட்ருக்கு. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு, ஹாபி நிறையா இருக்குது. வின்டேஜ் கார் நிறையா வருது. இது வந்து நாம் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போன கார். அதில் வந்து ஏழு பேர், அஞ்சு பேருக்கு மேலே இங்கே இருக்கிற காரில் போக முடியாது. இது வந்து ஏழு செவன் சீட்டர். அதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதை ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். இது ஹுண்டாய், சாரி, இது என்ன ஹைப்ரிட் காரு, என்ன கார் பேர் மறந்துட்டேன், ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். அது கேமரா ஆங்கிள் மாறினதுனால அது டேஷ்போர்டு மேலே விழுந்துடுச்சா, அதனால் கொஞ்சம் நேரம் இருட்டாக காட்டுச்சு. இப்போ அதை கரெக்ட் பண்ணிட்டேன். அது எடிட் பண்ணலான்னு நினச்சேன், அப்புறம் அதுக்கு சந்தர்ப்பம் அமையலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இப்போ போன வழியே திரும்பி ரிட்டன் ஆகிறோம். பைக்கர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள். அதில் பங்கேற்றுக்குவங்க ஒரு நூறு பேருன்னா ஒரு ரெண்டாயிரம் பேராவது பைக் வந்திருக்கும் அங்கே அதை பார்க்குறதுக்கு. இது வந்து லக்ஸே ரயில்வே ஸ்டேஷன்.
லக்ஸேங்கிறது ஒரு ஊர், ஏரியா, அந்த மலையிலேயே ஒரு ஏரியா. டக்ளஸ்ங்கிறது அது ஹெட் குவார்ட்டர்ஸ். அதனுடைய சிம்பிள் தான் இது, அந்த தீவுக்குரிய சிம்பிள். எங்கே கொடி பார்த்தாலும் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் தான் இருக்குது. அங்கே ட்ரெயின் டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்கோம். டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த ட்ரெயினில் தான் நாங்கள் போக போகிறோம். அது அடுத்த வீடியோவில் நான் அனுப்புகிறேன். ஊட்டி ட்ரெயின் மாதிரி, ஆனால் இது வந்து எலக்ட்ரிக்கில் ஓடுது. சும்மா ஜாலியாக அப்படி போயிட்டு வர்ற மாதிரி. ஓகே, இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you for வாட்சிங். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதை பொறுத்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதோ ஆதரவு மொல்ல மொல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் யூடியூப் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதே வந்து எனக்கு மெமரபுளுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கேன். எதிர்காலத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை வச்சு தான் நான் வளரணும். அதனால் நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா, வீடியோ எடுக்க போனால் போய் ஒளிஞ்சிட்டான் பாருங்கள் அவங்க அம்மாக்கிட்ட. இப்படி தான் இருக்கும்.